ஒரு மனிதன் நேர்மையாகவும் தர்மமாகவும் சரியான வழியிலும் செல்வதற்கு முதலில் அறிய வேண்டியது இறைவனை பற்றி. இறைவன் எப்படிப்பட்டவன், அவன் எப்படியெல்லாம் அவதாரம் நிகழ்த்துகிறான், அவனுடைய சக்தி என்ன, அவன் எப்படி எல்லாவற்றுக்கும் மேல் இருந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இந்த உலகத்தை இயக்குகின்றான் என்கின்ற உண்மையை நாம் அறியும் போது மட்டுமே எப்படிப்பட்ட இறைவனுக்கு பயந்து அவன் வகுத்த நியதியில் நாம் சென்று அவனை அடைய முடியும். அப்படி இறைவனின் பெருமையை, அவன் மிகவும் உயர்ந்தவன் என்கின்ற உண்மையை அறியாமல் மாண்டு போன அரக்கர்களாக வந்தவர்கள்தான் சூரபத்மன், சிங்கமுகாசூரன் மற்றும் இரணியன் என்கின்றவர்களாகும். அதாவது இரணியனானவன் தமக்கு மேல் சக்தி இல்லை என்றும் தனது நாமத்தையே சொல்ல வேண்டும் என்றும் தனது பிள்ளையை வற்புறுத்தி அதற்கு மேல் நாராயணர் என்கின்றவர் இருக்கின்றார், அவரின் நாமமே மிகவும் உயர்ந்தது என்பதை உணராமல் இறுதியில் மாண்டு போனான். அதுபோன்றுதான் எளிமையாக வந்த கந்தபிரானை பார்த்து மிகவும் எள்ளி நகையாடி சிவபெருமானின் கையிலேயே நம்மிடம் இருக்கிறது என்கின்ற ஆணவத்தில் அங்கே சிங்கமுகாசூரன், சூரபத்மன் என்ற அரக்கர்கள் முருகரின் மகிமை தெரியாமல் மாண்டு போனார்கள். இறுதியில் அவர்கள் வாழ்வையை துளைத்தார்கள். இவற்றிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, நமக்கு மேல் ஒரு சக்தி, மிகப்பெரிய சக்தி இருக்கிறது என்பதை உணர்வது ஆகும். மேலும் இந்த யுகத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்வது, இறைவன் எப்படி வேண்டுமானாலும் தன்னுடைய அவதாரத்தை நிகழ்த்தலாம் என்பதே ஆகும்.